யாரோ களவாட முயற்சிக்கிறார்கள் என்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். திருவள்ளுவர் திருக்குறளில் ஹிந்து ஞான மரபினுடைய கருத்துக்களைத்தான் கூறியிருக்கிறார். கடவுள் வாழ்த்து என்று தனியான ஒரு அதிகாரம். அதே போல திருக்குறளில் பல்வேறு இடங்களில் ஹிந்து மத கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தி இருப்பது அனைவரும் அறிந்தது. அதே போல வள்ளலார் ஹிந்து சமய ஞானத்தினுடைய ஒரு கூறாக அவர் விளங்கியவர். ஆனால் திராவிட மாடல் அரசு திட்டமிட்டு இந்த இரண்டு பெரும் தமிழ் அடையாளங்களை அவர்கள் ஹிந்துக்கள் அல்லாதவர்கள் போல அவர்களுடைய உருவத்திலே மத அடையாளங்களை தவிர்த்துவிட்டு வரைவது, அவர்களுக்கு ஹிந்து மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என பேசுவது என்று எது இந்த நாட்டினுடைய அடையாளமோ, எது ஹிந்து ஞான மரபினுடைய சுதந்திரமாக சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மையோ அவற்றையெல்லாம் மறுதளித்து தனியாக ஒரு தமிழ் அடையாளத்திற்குள்ளாக, திராவிட அடையாளத்திற்குள்ளாக நுழைய வைத்து தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக இதை பயன்படுத்துகிறார்கள். திருவள்ளுவரும் வள்ளலாரும் இந்த நாட்டில் இருக்கின்ற தனித்துவமான கலாச்சார பண்பாடு மற்றும் அவர்களுடைய சிந்தனை, ஹிந்து மத சிந்தனைகளுக்காக உலகம் முழுக்க அறியக்கூடியவர்கள். முதல்வரின் இந்த கருத்து திருவள்ளுவர் தினத்திற்காக அல்லது திருவள்ளுவர் திருக்குறளை பற்றி உலக அரங்குகளிலேயும் இந்திய நாட்டில் எங்கு சென்றாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுவதை பொறுத்து கொள்ள மாட்டாமல் ஒருவித பதட்டத்திற்கு உள்ளாகி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இம்மாதிரி கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய ஒரு கலாச்சார மையம் ஒன்று இந்திய அரசினுடைய முழு நிதியுதவியோடு கட்டப்பட்டது. அதற்கு திருவள்ளுவருடைய பெயரை சூட்டியிருக்கிறது மத்திய அரசு. திருவள்ளுவருக்கு இருக்கை அமைத்து வட இந்தியாக்களில் கூட பல்கலைக்கழகங்களில் பெருமைப்படுத்திக் கொண்டிருப்பது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உலக அரங்கிலே திருக்குறளை பற்றி பேசி நம்முடைய தமிழுக்கும் திருவள்ளுவருக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது இன்று உலக அளவில் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள். ஆனால் திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு தமிழருக்கான மரபு அடையாளங்களை சமத்துவ பொங்கல் என்கின்ற பெயரிலே சீரழிக்க நினைக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் சமத்துவ பொங்கல் யார் வேணாலும் கொண்டாடலாம், அதில் தவறில்லை. ஆனால் பொங்கலுக்கான அடையாளம் என்பது என்ன? இன்று ஜல்லிக்கட்டு விழாவின் போது கூட கோயிலில் இருந்துதான் காளைகள் அவிழ்த்து விடப்படுகிறது. கோயில பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்குது. ஆக கோயில் என்பதும் இந்து மத பண்டிகைக்கான அடையாளங்கள் என்பதும் பொங்கலோடு பொங்கல் பண்டிகையோடு இரண்டர கலந்தது. திமுக அரசு இந்து மதத்திற்கு மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக இந்த அடையாளங்களை மறைத்து வேறேதோ விதத்தில் சமத்துவ பொங்கல் என மக்கள் முன்பாக அவர்கள் வேறு ஒரு உருவத்தை வரைய நினைக்கிறார்கள். அதை ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இதற்கு முன்பாக துணைவேந்தர் நியமனம் என்பது எப்படியெல்லாம் பணம் பெற்றுக்கொண்டு அல்லது அதில் பல்வேறு விதமான முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று பல்வேறு வழக்குகளே இருக்கு. ஆனால் மத்தியிலே பாஜக ஆட்சி அமைந்ததற்கு பின்பாக கல்வித்துறை என்பது முழுவதும் சுதந்திரமாக சிறந்த கல்வியாளர்களை வைத்து நடத்தப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. இதுல எந்த இடத்துல அவங்களுக்கு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அந்த புரிதல்ல எங்க சிக்கல் வருதுன்னு கேட்டீங்கன்னா, கவர்னர் மீது தனிப்பட்ட தாக்குதலை திமுக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. கவர்னர் அப்படிங்கிறவர் ஒரு வேந்தர். ஆனால் அவரை தரக்குறைவாக விமர்சிப்பதும் ஒரு கட்சி அரசியலுக்குள்ளாக அவருடைய கருத்துக்களை இழுத்து வருவதுமாக அரசியல் செய்வது திமுக அரசு. விமான நிலையத்துக்கு சென்னையில இடம் எங்க இருக்கு சொல்லுங்க? இன்றைக்கு எந்த ஒரு புதிதான வேலை வாய்ப்பை உருவாக்கினாலும் கட்டமைப்பு வசதிகளுக்காக நிலம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு நம்மளுக்கு வளர்ச்சி அப்படிங்கும் போது இந்த நிலம் இல்லாமல் வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அதே சமயம் விவசாயிகளுடைய நலனை பாதிக்கின்ற வளர்ச்சி அப்படிங்கிறத நாங்க எடுத்துக்கிறது இல்லை. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல விமான நிலையம் தேவைப்படுகிறது. நீங்க எங்க கோயம்புத்தூரை எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூரோட விமான நிலைய விரிவாக்கத்திற்கு எத்தனை வருஷமா போராடிட்டு இருக்கோம். இன்றைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய கொச்சி விமான நிலையத்திற்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்க போய் எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு. அதனால் ஒரு பக்கம் என்ன நினைக்கிறோம், விமான நிலையம் வந்தால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, புதிதாக தொழில் நிறுவனங்கள், இதை பேலன்ஸ் பண்ணி நம்ம எப்பவுமே முடிவெடுக்கணும். அதனால் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு புதிதான விஷயத்தை மக்கள்கிட்ட பரபரப்பை ஏற்படுத்த முடியுமான்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஆனால் வளர்ச்சி அப்படின்னு வரும்போது கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி ஆக வேண்டும். அதற்கு அவர் கட்சியிடம் அவரிடம் என்ன தீர்வு என்பதை ஊடகக்காரங்க நீங்க கேட்டு சொல்லுங்க.